வார்டுக்குள்ள போய் அங்க இருக்கக்கூடிய மருத்துவ நோயாளிகள், கோவிட் நோயாளிகளை போய் பார்த்து அவங்களுக்கு தரமான மருந்து கொடுக்கப்படுகிறதா, தரமான மருத்துவம் பார்க்கப்படுதான்னு சென்று போய் ஆய்வு செஞ்ச இந்தியாவிலேயே ஒரே தைரியமான முதலமைச்சர் யாருன்னா நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தான். தலைவருக்கு என்ன பெருமைன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னொரு பெருமை இருக்கு. அது என்னன்னா, அப்போ நம்முடைய மகிழ்ச்சி நகைச்சுவை நடிகர் மறைந்த நடிகர் விவேக் அவர்கள் ஊசி போட்டுக்கிட்டு ரெண்டாவது நாள் இறந்தார். அப்ப எல்லாம் ஒரே புரளி கிளப்பி விட்டுட்டாங்க, ஊசி போட்டா இறந்துருவோம், கோவிட் ஊசி. தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்ல, எல்லா இந்திய மக்கள் அத்தனை பேருமே பயந்தாங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் தான் உண்மையா ஊசி போட்டுக்கிட்டா மட்டும்தான் கோவிட் வெளில வர முடியும். ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருந்து இந்தியாவிலேயே அதிகமா ஊசி போட்டுக்கிட்டது யாருன்னா கோவிட் ஊசி, கோவிட் தடுப்பூசி போட்டுக்கிட்டது யாருன்னா நீங்க வந்திருக்கக்கூடிய நீங்க தான் தமிழ்நாட்டு மக்கள் தான். நீங்க தான் இந்தியா மக்களுக்கே ஒரு எடுத்துக்காட்டா இருந்தீங்க. ரெண்டாயிரத்தி ஒரு எழுபத்தி ஒண்ணுலயும் நீங்க தான் இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டா இருந்தீங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவர் இந்தியா முழுக்க ஜெயிச்சாரு. ஆனா தமிழ்நாட்டுல ஒரு சீட்டா ஜெயிக்க முடியுதா? அதே மாதிரிதான் இந்த கோவிட் காலத்திலையும் தமிழ்நாட்டு மக்கள் தான் இந்திய மக்களுக்கு எடுத்துக்காட்டா இருந்தீங்க. அப்போ நம்முடைய தலைவர்கள் நிறைய வாக்குறுதி கொடுத்தாங்க. அந்த ஒரு ஒரு வாக்குறுதியும் செஞ்சு கொடுத்தாங்க. நாலே நாலு வாக்குறுதி மட்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்த போறேன். தலைவர் அவர்கள் அப்போ என்ன சொன்னாங்க, கடும் நிதி நெருக்கடி, அதிமுக ஆட்சி மாறி நம்முடைய திமுக ஆட்சி வருது. அதிமுக பல லட்சம் கோடி உங்களுக்கான கையெழுத்து. அதுதான் மகளிருக்கு பாத்தீங்களா, ஒவ்வொரு மகளிரும் கிட்டத்தட்ட மாசம் மாசம் தொள்ளாயிரம் ரூபாய் அதுல சேமிக்கிறீங்க. கரெக்டா பயன்படுத்துறீங்களா? இப்ப எங்க மொத்தம் இந்த மூணு வருஷத்துல தமிழ்நாட்டுல மகளிர் எத்தனை பயணங்கள் மேற்கொண்டிருக்கீங்க? சரி, அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வரது பெரிய விஷயம் இல்லை, அதை மக்கள் எவ்வளவு அதிகமா உபயோகப்படுத்துறாங்களோ அதுதான் அந்த ஆட்சியோட வெற்றி, அதுதான் முதலமைச்சருடைய வெற்றி. அந்த வெற்றிக்கு முழு காரணம் நீங்களா. இன்னும் சொல்ல போனா இந்த தஞ்சாவூர் மாவட்டத்துல மட்டும் இந்த கட்டண கட்டணமில்லா பேருந்து, மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து திட்டத்தின் மூலம் கிட்டத்தட்ட பதிமூணு கோடியே ஐந்தாயிரம் பயணங்களை நீங்க மேற்கொண்டிருக்கீங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல நானூத்தி அறுபது கோடி பயணங்கள். இந்த தஞ்சாவூர் மாவட்டத்துல மட்டும் பதிமூணு கோடியே ஐந்தாயிரம் பயணங்களை நீங்க மேற்கொண்டிருக்கீங்க. இருக்கிற சட்டத்தை கொண்டு வந்தது இந்தியாவிலே முதன் முதல்ல நம்ம நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் வழியில வந்து நம்முடைய தலைவர் என்ன பண்ணாரு, பெண்கள் படிக்கணும், பள்ளிக்கூடத்துக்கு போகணும், பள்ளிக்கூடத்துக்கு போனா மட்டும் பத்தாது, காலேஜுக்கு போகணும், காலேஜுக்கு போனா மட்டும் பத்தாது, வேலைக்கு போகணும், பெண்கள் தன்னுடைய சொந்த காலில் நிக்கணும்னு திட்டத்தை புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வந்தார். உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன், இந்தியா முழுக்க பெண்கள் படிச்சுட்டு வேலைக்கு போறாங்க. கரெக்டா? எப்படி கரெக்டா உங்க மைண்ட் வாய்ஸ் புடிச்சு பாத்தீங்களா? தலைவர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க. அனைத்து மகளிர், தகுதி வாய்ந்த மகளிருக்கு மாசம் மாசம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படணும்னு தேர்தல் வாக்குறுதி சொன்னாங்க. அதே போல சென்ற செப்டம்பர் கடும் நிதி நெருக்கடி, அதுக்கு நான் மத்திய மத்திய அரசு உங்களுக்கு காசு கொடுக்கறது இல்லை, அதுக்கு நான் சொல்றேன். இருந்தாலும் இதுல விண்ணப்பிச்சவங்க ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிர் விண்ணப்பிச்சாங்க. இப்போ இந்த எட்டு மாசத்துல மட்டும் கடந்த எட்டு லட்சம் மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை மாசம் பதினஞ்சாம் தேதி ஆனா தானா அவங்களுடைய வங்கி கணக்கு வந்துருது. இங்க எத்தனை அறுபதுல இருந்து எழுபது சதவீதம் பேர் வந்திருக்கு.
இதுல விண்ணப்பிச்சவங்க ஒரு கோடியே அறுபது. ஏன்னா அந்த துறைக்கு நான் தான் அமைச்சர், நான் நிதித்துறை அமைச்சர் தான் அதுக்கு பொறுப்பு. நான் உங்ககிட்ட பொறுப்பேற்றுக்கிறேன். தகுதி வாய்ந்த அனைத்து மகளிருக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை மாசம் ஆயிரம் ரூபாய் விரைவில் இன்னும் ஒரு ஐந்து ஆறு மாதங்கள்ல வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு கண்டிப்பாக உங்க இதுல வந்து சேரும். எல்லாம் செய்வது நம்பிக்கை இருக்கா? வேட்பாளர் யாருன்னு கேட்கிறாரு. இன்னும் குழந்தையே பொறுக்கல, அதுக்குள்ள பேர் வைக்க போறீங்களான்னு கேட்கிறாரு. எங்களுக்காவது நாங்க நாங்க என்ன சொல்றோம், யார் பிரதமரா வரணுங்கிறத விட யார் பிரதமரா வரக்கூடாதுங்கிறதுல திமுகவும் தமிழ்நாட்டு மக்களும் தெளிவா இருக்காங்க. இந்த முறை என்ன சொல்ல போறோம்? Get out Modi. போன முறை கோ பேக் மோடி, ஆனா இந்த முறை கெட் அவுட் மோடின்னு சொல்ல போறோம். நாங்களாவது இங்க யாரு? நீங்க பிரதமர், நீங்க பிரதமரா? சரி, எடப்பாடி அப்படி பாதம் தாங்கி பழனிசாமி பிரதமரா போ. ஆனா முதலமைச்சர் ஆகிறதுக்கே ஒரு டேபிள் சேர்க்குள்ள கூட்டு போனாரு. அவர் பிரதமர் ஆகணும்னா என்னெல்லாம் பண்ணுவாருன்னு யோசிச்சு பாருங்க. எந்த எல்லைக்கு வேணா போவாரு. அதனால நீங்க எல்லாம் யோசிச்சு பார்க்கணும். நம்முடைய இந்த ஒத்த கல்லை வச்சுட்டு எய்ம்ஸ் மருத்துவமனையை நான் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்துட்டேன்னு ரெண்டு பேரும், யார் மோடி அவர்களும் திரு பாலநாயகி பழனிசாமியும் தொடர்ந்து போய் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன அது? இதுதான் பிரதமரோட பேரு சொல்லுங்க. பிரதமரோட பிரதமரோட பேர் என்ன? இருபத்தி ஒன்பது பைசா. இனிமே நீங்க அவரை மறைக்கணும். ஏன்னு நான் உங்களுக்கு காரணம் சொல்றேன், காரணம் இல்லாம கிடையாது. நாம ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சுங்க. இந்த முறை அதை விட அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சு எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அடிமைகளை விரட்டி தமிழ்நாட்டுக்கு நம்முடைய முதலமைச்சர் ஒரு விடியல் ஆட்சியை உருவாக்கி கொடுத்தீங்களோ, அதே மாதிரி இந்த தேர்தலில் ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே அடிமைகளுடைய ஓனர்ஸ் அடிமைகளுடைய நாம இந்த முறை கலைஞருடைய பிறந்த நாளுக்கு அவருடைய பரிசாக கலைஞருடைய பிறந்த நாள் மணியோட பிரச்சாரம் முடிஞ்சது. நான் உங்ககிட்ட கேட்டுக்கொள்வதெல்லாம் நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்கணும். இந்த செய்வீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? உங்களை எல்லாம் பேசுகிறோம். உங்களுடைய அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள The Great India News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.